Let the world hear his word.
மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். சங்கீதம் 103:12 வசனம். ஜேம்ஸ் காஃபீல்ட் ஒரு பகுதி நேர பிரசங்கியாளராகவும் தன்னுடைய ஸ்தாபனம் நடத்திய கல்லூரிக்கு முதல்வராகவும் இருந்து வந்தார். அவர் ஒரே நேரத்தில் இரண்டு கைகளாலும் எழுதும் திறன் பெற்றிருந்தார் என்று கூறப்படுகிறது. அவர் ஒரு கையில் கிரேக்க மொழியில் எழுதினால் மறு கையில் அதே நேரத்தில் லத்தீன் மொழியில் எழுதுவார். 1880ஆம் ஆண்டு அவர் அமெரிக்க தேசத்திற்கு ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் 6 மாதத்திற்குள்ளாகவே துப்பாக்கியால் சுடப்பட்டார். துப்பாக்கி குண்டு அவர் பின்னந்தலையில் நுழைந்தது என்றாலும் அவர் சுய நினைவை இழக்கவில்லை. மருத்துவமனையிலே டாக்டர் தன்னுடைய சுண்டு விரலை காயத்துக்குள்ளே விட்டு தோட்டாவை தேடி பார்த்தார். கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்பு வெள்ளியால் செய்யப்பட்ட சிறிய உபகரணத்தை கொண்டு தேடினார். அந்த முயற்சியும் தோல்வியடைந்தது. அந்த கோடை காலத்திலும் ஜனாதிபதி அசௌகரியப்படாமல் பார்த்து கொண்டனர். ஆனாலும் அவர் பலவீனப்பட்டு கொண்டே இருந்தார். மருத்துவ குழு ஒன்று அவரை மேலும் மேலும் சோதித்து கொண்டே இருந்தது. ஆனாலும் அந்த துப்பாக்கி குண்டு இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. இறுதியில் தொலைபேசி கருவியை கண்டுபிடிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் ஜனாதிபதியின் தலைக்குள் இருந்த உலோக குண்டை கண்டுபிடிக்கும்படி வரவழைக்கப்பட்டார். அவரும் முயற்சி செய்தார், முடியவில்லை. ஜூலை மற்றும் ஆகஸ்ட் ஆகிய 2 மாதங்களிலும் செய்த முயற்சிகள் பலனளிக்காமல் செப்டம்பர் மாதம் ஜனாதிபதி இறந்தே போனார். அவர் காயத்தினால் மரிக்கவில்லை. தொடர்ச்சியான சோதனைகளால் ஏற்பட்ட இன்ஃபெக்ஷன் தான் அவர் மரிக்க காரணமாயிற்று. ஆம் பிரியமானவர்களே, இதை போலத்தான் மனிதனுடைய பாவமும் அவனை முடிவிலே கொன்று விடுகிறது. தன் பாவத்தை அகற்ற முடியாமல் அந்த பாவத்தோடு போராடி கொண்டிருக்கின்ற மனிதனை அது இறுதியில் கொன்று விடுகிறது. ஆகவே தேவ ஒத்தாசையோடு நாம் அதை நம்மை விட்டு அகற்றினால் பிழைத்துக் கொள்ள முடியும். தாவீதின் பாவத்தை தேவன் அவருக்கு உணர்த்திய போது உடனடியாக அவர் தேவனோடு நல்மனம் பொருந்தினார். தேவன் அவர் பாவத்தை மன்னித்து மீண்டும் அவருக்கு வாழ்வை கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, பாவத்தோடு போராடி கொண்டிராமல் தேவ ஒத்தாசையை நாடுவோம். தேவன் நம் பாவத்தை நம்மை விட்டு விலக்கி நமக்கு வாழ்வளிப்பார். God bless you. Have a blessed day.